எல்லாம் மெசேஜ் பண்ணுங்க, அப்படியே மெசேஜ் பண்ணி கொண்டே வாருங்கள். எதுன்னு சொல்லணும்னா வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ வாங்க.
சைக்கிள் வச்சிருக்கியா?
புரியல.
சைக்கிள் இருக்கா?
சைக்கிள் இந்த சைக்கிள் தான் கிடக்கு, இருக்கு.
ஆ ஆ அது பஞ்சரா கிடக்கு, பஞ்சரா கிடக்கு.
என்னடி வண்டி பஞ்சரா கிடக்கு?
இல்லையா?
என்கிட்ட வண்டி பஞ்சரு, பெட்ரோலுக்கு பெட்ரோல் போட என்ன இல்லை, காசு இல்லை. நல்லா இருங்க.
அதில் காற்று இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து, இல்லைன்னா பைக் எடுத்துட்டு போயிட்டாங்களே.
அதுக்கு காசு இருக்காது. சைக்கிள் வேண்டாம்.
இதுவா?
ஆ என்ன சரி,
ஆ இதுவா?
என்ன சரி, நல்லா இருக்கியா? சௌரியமா?
ம்.
இதுவா?
ம்
காற்று இல்லை, காற்று அடிக்கணும்.
காற்று இல்லையா?
அங்கே இருக்கு வீட்டில்
போதட்டி நடந்து விட்டு வர வேண்டி.
காற்று வம்பு இருக்கு.
ஆமாம்,
இருக்கு, எடுத்து அடிச்சுங்க. என்ன
நல்ல
வரட்டும், நான் போய் எடுக்கிறது.
இந்த மாதிரி போனால் அப்புறம் அப்படியே இருப்பாங்க வருவாங்க பார்க்கட்டாங்க.
எனக்கு வேணும்.
பத்து வாட்டி கிளம்பிட்டேன் இதோட.
ஒன்று ஆனால் பண்ணிட்டு போகணும்.
நல்லா அடுப்பு போகிற அரிசி போட்டு வந்துட்டேன். என்ன அரிசி போட்டு வந்துட்டேன். இந்த மெசேஜ் ஒன்று வருது. அவங்க தான் நான் எதுன்னு சொல்லண்ணா. ஹாய் வணக்கம் வணக்கம். இது என்னமோ நெட்டு பிரச்சனை, அதனால தான் வந்து மெசேஜ் தடைப்பட்டு விட்டது. கரண்டு போய் வந்ததால்
வண்டி போகல, மக்கள் போகணும் போல.
மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. நெட் பிரச்சனை ப்ராப்ளம் வந்து விட்டது. எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்கள். இனிமேல் மெசேஜ் வரும், மெசேஜ் பண்ணுங்கள். சேலம் காந்தி எங்கே போனாப்பா? எங்கே கொஞ்சோண்டு அது அடுப்பில் வந்து சமையல் ஓடிட்டு இருக்கா, அதனால் அரிசி போட போனேன்.
என்ன பார்த்துட்டு இருக்கா? படுக்கலாம் இங்கே தானே? படுத்துக்கிட்டியா?
இல்ல, அதான் படுத்து இங்க படுக்க போறோம்.
ஏன் இங்கே படுக்கலாம்? இது கேட்டு போட்டுருக்கீங்கன்னா இங்கே உள்ள படுக்கலாம்.
அதே நெட்டு பிரச்சனை ஆயிட்டா, கரண்ட் போயிட்டு வந்தது, நெட்டு பிரச்சனை ஆயிட்டு அதான்.
சாப்பிட்டீங்களா? லைவ்ல எல்லாருமே இருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் வந்து அங்கிட்டு போனதால நீங்கள் சாரி மன்னிக்கவும். எல்லாருமே அப்படியே லைவை பார்த்துட்டு இருக்க நீங்களாம் எனக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்ணுங்கடா சொல்லுங்களா.
போதும் ரெண்டு.
அப்படியே லைவ்ல இருக்க நீங்களா?
இல்லை, பேக்கில் கடிக்கிறோம்.
ஐயா நான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இருக்குடா, அதனால.
அது அடிக்காமே கிடந்தது, அப்படியே வெயிலே கிடந்ததால. அளவா அப்படியே லைவ்ல வந்தமைக்கு ரொம்ப நன்றி. எல்லாருமே அப்படியே லைக் பண்ணுங்க. எது நினச்சுன்னா லைக் பண்ணிட்டீங்களா? சேலங்காந்தி லைக் பண்ணியாச்சா? சேலங்காந்தி முன்னாடியே லைக் பண்ணிட்டேன்ட்டாங்க. வேலு லைக் பண்ணிட்டீங்களா?
போதும் போதும் போடு.
சரி.
ம் ஒரு பத்து பார்த்துட்டு
சைக்கிள் ரெண்டு சைக்கிள் எடுக்க சரி பண்ணணும். சைக்கிள் சரி பண்ணணும்.
வினோத்தனா லைவ்ல இருக்கீங்களா?
வாங்கிட்டு ஓட்டமே இல்லை.
அப்புறம் மறுபதில் எதுவுமே காணோம்.
பரவாயில்ல.
சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? என்ன சத்தம் கேட்கிறது? ஏதோ சத்தம் வருகிறது, என்ன சத்தம்னு தெரியவில்லையே கண்ணா. இது பைக்கிக்கு காத்தடிக்கிறாங்க தங்கம். சடக்கு என் சடக்கு என் சடக்குன்னு.
ம்.
வள்ளித்துறையா?
சார்
ஆ ஓடுவோம். வண்டி ஓடுற வண்டி தான்.
வள்ளியூர் நியூஸ் திருச்சி.
சரி.
வணக்கம் பெரியம்மா. தமிழ் நியூஸ் திருச்சி. வணக்கம் பெரியம்மா.
நான் போயிட்டு வந்தாங்க.
உங்கள் ஊர் எந்த ஊர்?
ம்.
வள்ளியூர். வள்ளியூரா? தமிழ் நியூஸ் திருச்சி அண்ணா. வணக்கம் பெரியம்மான்னு சொல்கிறீங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்கள? சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். என் லைவுக்கு வந்தமைக்கு ரொம்ப நன்றிடா. இது ராகினியா? ராகினி எந்திரிச்சு எந்திரிச்சு போக வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா எந்திரிச்சு போக வேண்டும் கண்ணா. பேசி நான் கடைக்கு வந்தேன். கடைக்கு வந்தீங்களா? கடையில் என்னென்ன சாமான் வாங்குறீங்க? குழம்பு வைக்கவா இல்லை? ஆ கடையில் நின்றுக்கிட்டே எனக்கு வந்து லைக் போட சொல்கிறாரு பாருங்க, அதுதான்டா அண்ணன். பொன்னுசாமி வணக்கம். பொன்னுசாமி. சேலம் காந்தி லைட்டாக லிப்ஸ்டிக் போடவும். லிப்ஸ்டிக் வாங்குற அளவுக்கு வ வசதிகள் இல்லை கண்ணா. பொன்னுசாமி என்ன கமாண்டோ டிவியா வந்துட்டாங்க. உடனுக்குடன் நம்மளுடன் கேட்கும் கேள்விக்கெல்லாம் உடனுக்குடன் பதில் கொடுத்து கொண்டே இருப்பார் இந்த வேதை புஷ்பா. விஜயகுமார் காய் வணக்கம். விஜயகுமார் நல்லா இருக்கீங்களா? என்னுடைய மாலை வணக்கம் விஜயகுமார். அப்படியே லைக் பண்ணுங்க. ஃபேன்சி தங்கச்சியம்மா உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. கடையிலையா? எல்லா சாமான்லாம் வாங்கியாந்து அப்படியே சமைங்க, சாப்பாட்டை அனுப்புங்க. சாப்பாடு என்ன சாப்பாடு சமைக்கிறீங்க? பொன்னுசாமி என்ன என்ன நிறைய நல்லா கமெண்டை பண்ணுங்க. நான் சொ ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. சேலங்காந்தி நான் வாங்கிட்டேன் புஷ்பா. என்னத்தை வாங்கி தரீங்க? கடவுளை வாங்கி தாருங்கள். ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா இருக்கக்குள்ள எனக்கு எதுக்குண்ணா அடுத்தவங்களாம். சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க சொல்லுங்களா. அதுவே எனக்கு செய்கிற உதவி, பெரிய உதவி. அது போதுங்க கண்ணா. அப்படியே லைவில் பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து பேருமே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக்கெல்லாம் கம்மியாக இருக்குது. டக்கு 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 டக்குன்னு லைக் பண்ணுங்கள். மாட்டுக்கறி சாப்பிடுவீங்களா? மாட்டுக்கறியா? சிபி யாரு சாமி? என்ன அக்காவா? சிபி அண்ணா வணக்கம் வணக்கம். அசித்குமார் காய் வணக்கம். சேலம் காந்தி நான் உன் தீவிர விசிறி புஷ்பா. ஆ ஓகேடா தங்கம், ஓகேடா. நல்ல கவிதைகள், பிரமாதம் பிரமாதம். எனக்கெல்லாம் விசிறியாக இருக்கண்டாப்பா. எனக்கு வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் வாங்கிதாங்கப்பா. எனக்கு விசிற அளவுக்கு நான் ஒரு பெரிய மேதை கவிஞன் அல்ல. அசித்குமார் நீங்கள் எந்த ஊர்? நான் வேதாரண்யம் அசித்குமார். நீங்கள் அசித்குமார்? அட்வொகேட் மணி இனிய இரவு வணக்கம். வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பாடு? சிபி நான் அண்ணன் இல்லை, மூவாயிரம் முறை சொல்லிட்டேன் அக்கா. தம்பி ஓகே சிபி தம்பி. Thanks. ஓகேண்ணா ஓகேண்ணா. குறைகள் ஏதும் இருந்தால் வந்து இந்த அண்ணனிடம் சொல்கிறேன். அசித்குமார் தர்மபுரி ஓகே சொல்லுங்களா? ஓகே நன்றி. பிரபு ஹாய் வணக்கம். அசித் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் இனிமேல் தான் சாப்பிடணும். மதியம் வந்து தயிர் சாதம். பிரபு என்ன பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறா? நான் வந்து இப்போதைக்கு வந்து லைவ் போட்டு கொண்டிருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். டேடாடோன்னு வெங்கடேஷ் இப்போ நான் தெலுங்குவா தமிழா கிந்தா ஒரிசாவா என்னென்னு பேசுகிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம் கண்ணா. பிரபா உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே? எங்கள் ஹஸ்பண்ட் இப்போ வந்து நான் தான் லைவில் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பாருங்கண்ணா, ஹஸ்பண்ட் அப்புறம் பார்க்கலாம். லைவில் இருக்கிறது நான் தானே கண்ணா. என்ன பாருங்க கண்ணா, நீ நல்லா இருப்பியாக்கான்னு கேளுங்க கண்ணா. பிரபு எல்லாருமே அப்படியே எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்களா. பார்வையாளர்கள் அனைத்து பேரும் என் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய மாலை வணக்கம் எல்லோருக்கும். எனக்கு அப்படியே லைக் பண்ணிடுங்க சொல்லுங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் பண்ணிடுங்க. பிரபு ஓகே, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் பிரபு, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், எல்லாருமே நல்லா இருக்கோம் போ. ஓகேண்ணா ஓகேண்ணா. சரவணன் காயக்கா உங்கள் ஹேர் காட்டுங்க பார்க்கலாம். Hair hair oil hair hair pen பின்னாடி கிடக்கு. Thanks. வாங்க வாங்க லைக் வாங்க, நல்லதே பேசுவோம் வாங்க, லைக் போடுங்க. அப்படி தானே இருக்கேன் நான் கடையில் இருந்துக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க பாருங்க, அங்கே இருக்கீங்கண்ணா நீங்கள். ஓகேண்ணா நன்றிண்ணா. ஐயோ நன்றின்னு சொல்லக்கூடாதா, சாரிண்ணா. சேலம் காந்தி ஓகே ஓகேடா நன்றி. லைவில் வாங்க, எல்லாருமே லைவில் வாங்க, லைவில் பேசுங்க, நல்ல ஒரு சொற்களை சொல்லுங்கள். எனக்கு தெரியாத வார்த்தைகள்லாம் எல்லாம் எனக்கு வந்து விளக்குரைகள் கொடுங்க. அசித்குமார் உங்களுக்கு எத்தனை பசங்கக்கா? எனக்கு வந்து ரெண்டு பசங்க பிள்ளை. நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பிள்ளைங்க? கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தைங்கள்லாம் இருக்காங்களா? மனைவி என்ன பண்ணுறாங்க? அப்படியே புல் டீட்டெயிலை அப்படியே மெ மெசேஜ் மூலியம் அனுப்புங்கள், பார்க்கலாம்.
சரவணன் அக்கா உங்கள் ஹேர் காட்டுங்க. லைக் பன்னெண்டு பன் போட்டாச்சா? பன்னெண்டாவது லைக் போ ரொம்ப நன்றி ரசல்லாம், மிக்க மகிழ்ச்சி. மாலை வணக்கம். எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க மதியம். நைட்டு இனிமேல் தான் சாப்பிடுவீங்க. நானே இனிமேல் தான் நைட்டு சாப்பிடணும். என்னோட சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. ஆ என்னையா கேரை காட்டுங்க காரை காட்டுங்கன்னு. நான் இன்னும் காரு வாங்கலையா? எல்லாருமே எனக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேலம் காந்தி, சேலம் காந்தி வணக்கம் வணக்கம். நான் நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க சேலம் காந்தி. நான் வந்து என்ன சொல்றது, நீங்கள் எதுக்காக அதெல்லாம் சொல்றீங்க? ஓகே வாணி, வாணி ஹாய் வணக்கம் வாணி. ஃபெங்ஷனா சாரி வணக்கம். எனக்கு கூட பிறந்த தங்கச்சி சொல்லும்போது எனக்கு பிடிக்கவில்லை. என்ன நன்றி. ஆ வந்துருதுண்ணா, வாங்க வாங்க லைவுக்கு வாங்க, நல்லதே பேசும். நன்றி வந்துருதுண்ணா, யானே தெரியல. நன்றி நன்றின்னு எல்லாருக்கும் சொல்லி நன்றி உங்களுக்கும் வந்துருது. நான் என்ன பண்ணுறது? அசித்குமார் எனக்கு கல்யாணம் ஆகலை, அப்போ பொண்ணை பார்ப்போமா? அசித்குமார் காய் வணக்கம். எல்லோரும் என் வீடியோவை பாருங்கள், எல்லாருமே வீடியோவை பாருங்கள். வீடியோ நல்லாயிருக்கும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் எல்லாமும் பயனுள்ளதாக இருக்கும். பா பார்க்கலாம், அப்போ தான் என்னுடைய வீடியோ வரும். அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே செல்லங்களா, ஓகே செல்லங்களா, எல்லாம் பார்வை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாருமே அப்படியே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் விடை விடை கிடைக்காது. பேன்சி அம்மா, தங்கச்சி அம்மா, மச்சான் குழந்தை இரவு டிஃபன் என்ன? சாதம் வெந்துக்கிட்டு இருக்குண்ணா, சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு, சாம்பார் இருக்குது. செந்தில் வாங்க வாங்க செந்தில், வணக்கம். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். உங்களுடைய நலத்தை காண ஆவலாக உள்ளேன். வீட்டில் எல்லோரும் நலமா? செந்தில் லைக் பண்ணிட்டீங்களா? எனக்கு பேன்ஷன்னா சப்போர்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி பேன்ஷன்னாவுக்கும் நீங்களும் எல்லோரும் செந்தில் எல்லாருமே நீங்கள் எல்லாம் அப்படியே அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவரும் சேனல் வச்சுருக்காரு. விஜய் மாமா இல்லையாக்கா? யாக்கா மாமா? அக்கா அக்காவை பாருங்கள், அக்காவை பேசுங்கள், அக்காவுக்கு வரிசை கொடுங்கள். சேலங்காந்தி நாளைக்கு முழுவதும் உன் வீடியோக்கள் லைக் கமெண்ட். ஆ ஆ பண்ணுங்க பண்ணுங்க, பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. என் லைவில் இருக்க அனைத்து நல்ல உறுப்பினர்களுக்கும் நன்றி சொல்கிறார் பென்ஷனா. அதனால் அவருடைய லைவுக்கும் சேனலுக்கும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. செந்தில் லைக் பண்ணிட்டீங்களா? ஓகே, நன்றிடா செல்லம். செந்தில் எந்த ஊர் புஷ்பா? செந்தில் நேத்தியே வந்தீங்க, எந்த ஊர்னு கேட்டீங்க. நான் தான் வேதானேன்னு சொன்னேனே. அசித்குமார் வேலை இருக்கா? வேலை இல்லை என்றால் லைவில் மெசேஜ் பண்ணுங்க. வேலை இருந்தால் வேலையை நான் தவிர்க்க சொல்லவில்லை, வேலையை பார்த்து விட்டு வாருங்கள். ஓகேடா, நன்றி செல்லம். குமார் வணக்கம் வணக்கம். காலை எத்தனை மணிக்கு லைவ்? வருகிறேன் வருகிறேன், என்று போல் என்றும். சாரிம்மா மறந்து விட்டேன். என்னத்தை வந்துட்டீங்க? ஓகே. ஆ வெந்நீர் வேணுமா? ம் வெந்நீர் வேணுமா? ம் பச்சை தண்ணி குடிச்சிங்களாம்மா? கட் பண்ணிட்டு வா, அப்புறம் போட்டு. என்ன இதான் இதான் இருக்கு பக்கத்துல.